RYLA மிக சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 மற்றும் 3234, RC Alandur, RC Velachery, RC Golden Star இணைந்து ரோட்டரி யூத் லீடர்ஷிப் அவார்டு நிகழ்ச்சி சென்னை டி நகர் பர்கெட் சாலையில் உள்ள SRKM Sarada Vidyalaya model மேல்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். RC Alandur தலைவர் ரொட்டேரியன் FM Asif Ali Baig அவர்கள், RC Velachery தலைவர் ரொட்டேரியன் பாலச்சந்தர் அவர்கள், RC golden star தலைவி ரொட்டேரியன் அனிதா மோகன் அவர்கள் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்றது. RYLA நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தவர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் ரோட்டரி கிளப் மாவட்டம் 3234 யூத் சர்வீஸ் மாவட்ட இயக்குனர் ரொட்டேரியன் ரவீந்திரன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 RYLA chairman Rotarian K Subramani அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி காலை ஆரம்பித்து மாலை வரை நடைபெற்றது. சென்னையில் பல பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். பள்ளி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதத்தில் இந்த நிகழ்ச்சியை ரோட்டரி கிளப் ஆலந்தூர், வேளச்சேரி, கோல்டன் ஸ்டார் ஆகிய கிளப்ஸ் இணைந்து நடத்தினார்கள். ரோட்டரி கிளப் DYS Alandur Rotarian Sudha Vijayakumar அவர்கள், RC Alandur தலைவர் ரொட்டேரியன் FM Asif Ali Baig அவர்கள், RC Alandur செயலாளர் ரொட்டேரியன் ரிச்சர்ட் ராஜேந்திரன் அவர்கள், ரோட்டரி கிளப் வேளச்சேரி DYS Rotarian Prakasam மணி, RC Velachery தலைவர் ரொட்டேரியன் பாலச்சந்தர் அவர்கள், RC Velachery செயலாளர் ரொட்டேரியன் செந்தில்குமார் அவர்கள், Rotary Club Golden Star event coordinator Rotarian S Thangarajan அவர்கள், RC golden star தலைவி ரொட்டேரியன் அனிதா மோகன் அவர்கள், RC golden star செயலாளர் ரொட்டேரியன் எஸ் வேலுமணி அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பேச்சு போட்டி, நடனம், பாடல்கள், தனித்திறமை மற்றும் பல போட்டிகள் நடத்தப்பட்டன.
இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாலையில் கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்க சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 இன்டராக்ட் மாவட்ட தலைவர் ரொட்டேரியன் கே பழனி அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் மாவட்ட 3234 மாவட்ட Youth Service Associate Chairman Rotarian Gopi Ramu அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கேடயம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி District 3233, Rotary District 3234 இணைந்து முதல் முறையாக இந்த ரோட்ராக்ட் யூத் லீடர்ஷிப் அவார்ட்ஸ் என்கின்ற நிகழ்வை நடத்தியுள்ளோம். இதில் Rotary Club of Alandur, Rotary Club of Velachery, Rotary Club of Golden Star ஆகிய இந்த மூன்று ரோட்டரி சங்கங்களும் இணைந்து இந்த ரைலாவை பள்ளி மாணவர்கள் ஆகிய இன்ட்ராக்ட் கிளப்களுக்கு சாரதா வித்யாலயா, நகர் கண்டோன்மெண்ட் ஸ்கூல், ஸ்பிரிங்ஃபீல்ட்ஸ், செயின்ட் அந்தானிஸ், தாய் சத்யா ஸ்கூல் ஆகிய ஐந்து இன்ட்ராக்ட் கிளப்புக்காக அவர்களுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு இந்த ரைலாவை சுமார் 60 நபர்களுக்கு நாங்கள் நடத்தியுள்ளோம். காலை 8:30 முதல் இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு இந்த நிகழ்வை ஏற்படுத்தியுள்ளோம். அந்த தலைமை பண்புகள், அதற்கு தேவைப்படுகின்ற அவர்களுடைய திறன்களை வளர்ப்பதற்காக அவர்களுக்கு மேடை பேச்சு, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் என்கின்ற தகவல் பரிமாற்றம் சம்பந்தமான திறன் வளர்ச்சி, அதை தவிர தன்னம்பிக்கை, தன்னிலை அறிதல் என்கின்ற போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி நடத்தி கொடுத்துள்ளோம். இதை தவிர குரூப் டைனமிக்ஸ் என்கின்ற ஒரு கூட்ட அமைப்பில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்கின்ற வகையில் அவர்களுடைய திறனை எப்படி வளர்க்க வேண்டும், இது போன்ற நிகழ்வுகளை காலை முதல் மாலை வரை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை மேடை பேச்சாளர்களாக பயிற்றுவித்து அதன் பிறகு அவர்களை சில திட்டங்களை வகுக்க அவர்களுக்கு இடமளித்து அந்த திட்டங்களை எப்படி வகுக்க வேண்டும், எப்படி மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டும், எப்படி அதற்கான வழிமுறைகளை வழிகாட்டுதல்களை பராமரிக்க வேண்டும், செயல்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்ற இந்த விவரங்களை எல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுடைய தனித்திறமைகளாகிய பாடல், ஆடல் மற்றும் அவர்களுடைய இந்த நடனங்களை எல்லாம் மற்ற மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக அவர்கள் தேவையான சேவைகளை எப்படி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற பயிற்சிகளும் போட்டிகளும் நடத்தி அவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் மற்றும் அவர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவர்கள் வருங்கால ரொட்டேரியன்களாக மாற வேண்டும் என்ற அந்த விதையை நாங்கள் இன்று விதைத்துள்ளோம். இந்த விதையானது நாளை ஆலமரமாக விருட்சம் பெற்று ரொட்டேரியன்களாக இந்த ரோட்டரி சேவைக்கு வந்து செய்வார்கள் என்பதில் எங்களுக்கு துளியளவும் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த கோல்டன் ஸ்டார் 32 டிஸ்ட்ரிக்ட் 323334க்கும் எங்களது co president Rotarian Balachander, ரோட்டரி club of Velachery அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.